நம்ம Chennai Azhagi international beauty training அகாடமியில் இலவச அழகு கலை வகுப்புகள் போயிட்டு இருக்கிறது எல்லாருக்குமே தெரியும். நம்ம ஆஃபீஸ் நம்பர் ஒரு நம்பரில் தான் கிட்டத்தட்ட 4 வருஷமாக இலவச அழகு கலை வகுப்புகளுக்கான ஸ்டூடெண்ட்டையும் நாங்கள் ஆட் பண்ணிகிட்டு இருந்தோம். அப்படி இப்படி இப்போ ஆட் பண்ணிட்டு இருக்கும்போது வாட்ஸ்அப் வந்து பார்த்திங்கன்னா லாக் ஆகிடுச்சு. அதனால உங்களை யாரையுமே எங்களால் ஆட் பண்ண முடியாத சூழ்நிலையில் நாங்கள் இப்போ இருக்கோம். நிறைய பேர் ஏற்கனவே மெசேஜ் பண்ணவங்களா இருந்தாலும் பரவாயில்ல, இப்போ நியூ நம்பர் நாங்கள் உங்களுக்கு கொடுத்துருக்கோம். இந்த வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பருக்கு உங்களுடைய நேமும் டிஸ்ட்ரிக்ட் நேமும் மெகந்திக்கா பியூட்டிஷியனுக்கா அல்லது மெகந்தி பியூட்டிஷியன் ரெண்டுக்குமா அப்படின்னு சொல்லிட்டு மெசேஜ் பண்ணுங்கள். ஒருவேளை நீங்கள் ஏற்கனவே மெசேஜ் பண்ணவங்களா இருந்தாலும் பரவாயில்ல, இந்த நம்பரை Chennai azhagi beauty academy அப்படின்னு சொல்லிட்டு சேவ் பண்ணிக்கோங்க. சேவ் பண்ணிவிட்டு இந்த நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள். ஏப்ரல் 1ஆம் தேதியில இருந்து ஏப்ரல் 10ஆம் தேதிக்குள்ளார உங்களை ஆட் பண்ணிடுவோம். ஒருவேளை ஏப்ரல் 10ஆம் தேதிக்குள்ளார நீங்கள் ஆட் ஆகலைனாலும் பரவாயில்லை, ஏன்னா நிறைய பேர் ஜாயின் பண்ணிட்டு இருப்பாங்க. உங்களுக்கு 2 நாள் 3 நாள் எக்ஸ்ட்ரா டைம் எடுத்தாலும் உங்களை கண்டிப்பாக எல்லாரையும் நாங்கள் ஆட் பண்ணிடுவோம். ஏப்ரல் 10ஆம் தேதி வரைக்கும் நீங்கள் மெசேஜ் பண்ண அத்தனை பேரையும் ஆட் பண்ணுறது எங்களுடைய கடமை. கண்டிப்பாக ஆட் பண்ணிடுவோம். ஜாயின் பண்ணிக்கோங்க. வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.